கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளில் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான சிந்தனை ரொம்ப எக்ஸலண்டாக சொல்லணும்னா, வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம், ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்வான், நான் அவன் தேவனாயிருப்பேன், அவனின் குமாரனாயிருப்பான். அப்போ எப்படி அப்பா மகன் என்ற உறவு, அப்பா மகள் என்ற உறவு இதுதாங்க. நீங்கள் உங்கள் அப்பாட்ட போய் எவ்வளோ தைரியமாக கேட்பீங்க? பயந்து பயந்துலாம் கேட்க மாட்டீங்க. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீ எல்லாவற்றையும் சுதந்திரிக்க, ஜெயிக்க பிறந்த பிள்ளை. என்ன கேட்டால் ஜெயிக்க பிறந்த பிள்ளை, எல்லாம் உனக்கே. யோவான்ல சொல்லுவார்ல, நானே வாசல், என் வழியாய் உள் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். இன்னைக்கு நீங்கள் உள்ளேயும் மேய்ச்சல், ஆவிக்குரிய தன்மையிலே நல்ல உங்களுக்கு காலையிலே நல்ல ஆகாரம் கிடைக்கிறது, வெளியேயும் மேய்ச்சல், நீங்கள் எதுவும் கஷ்டப்பட மாட்டீங்க. ஈசாக்கு விதை விதைத்து நூறு மடங்கு பெற்றது போல, யாக்கோபு சீமானாய் மாறினது போல, கர்த்தர் உங்களை மாற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். மாற்ற இல்லைங்க, எல்லாவற்றிலும். ஒன்று சாமுவேல் முப்பதுல பாருங்க, எல்லாவற்றையும் இழந்துட்டான். அவன் மட்டும் இல்லை, எசே ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டுல பாருங்க, எசேக்கியா டைட்டட் ஆகி எல்லாம் இழந்த போது அவனுக்கு எல்லாவற்றையும் திருப்பி கொடுத்த கர்த்தர் எசேக்கியா எசேக்கியாவுக்காக ஒரு தூதனை அனுப்பி ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் இராணுவ வீரர்களை வெட்டி கொன்னார. அந்த தேவன் என்று ஜீவிக்கிறார். சா தாவீதுக்கு எல்லாவற்றையும் கொடுத்ததனால் ஜெயிக்க பிறந்தான். இங்கெல்லாம் ஜெயிக்க பிறந்தவங்க. நாயின் ஒரு விதவை இழந்துட்டா, மகனை மீட்டு அப்படி ஜெயத்தை கொடுத்தார் பாருங்க. இந்த தேவன் இன்றும் உங்களோடு இருக்கிறார். ஏன்னா சூனேமியாள் தன் மகன் செத்து போன உடனே கொண்டு மேலே வச்சுக்கிட்டு எலிசாவை தேடி போனா ஜீவனை பெற்றுக்கொண்டா பாருங்க. ஒன்று இழந்து போக மாட்டீங்க. ஏன்னா ஏன்னா தேவன் உங்களுக்கு, அவர் உங்களுக்கு தேவனாக இருக்கிற, நீங்க குமாரனாக இருக்க. எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா மகன் மகள் என்ற உறவோடு இன்றைய நாளில் சந்தித்திருக்கிறோம். எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ளுவீங்க, ஒன்றை இழந்து போக மாட்டீங்க. சூனேமியாள் மகனை பெற்றுக்கொண்டார், நாயினூர் விதவி மகனை பெற்றுக்கொண்டார். இதே போல ஆண்டவரே தாவீது எல்லாவற்றையும் இழந்த பெற்றுக்கொண்டார். இதே போல எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள போறாங்க. அப்படி ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.